முனிவர்களின் மோகதாப கதைகள். மாதவர்களே, மென்மைத்தன்மை, உற்சாகம், பகவத் ஸ்மரணை, புஷ்டி, விரக்தி, சாந்தி, ஸ்நான தானம் முதலியவற்றாலும் பிரம்மச்சரியம் முதலிய விரதங்களாலும் மேம்பட்டு விளங்கிய தக்ஷ பிரஜாபதியும் பூர்வகாலத்தில் காமாந்தரனாக இருந்து வித்யுத் பரணை என்ற பரஸ்திரியை விரும்பினான். எல்லாவற்றிலும் விரக்தியும் எப்போதும் பகவத் ஸ்மரணையும் உள்ள நாரத முனிவரும் கூட அந்த வித்யுத் பரணை என்பவளை பிரம்மலோகத்தில் கண்டு காமம் கொண்டார். பிரம்மதேவனும் தன்னிடத்தில் சிறிதும் விருப்பமில்லாத அவளைக் கண்டு மோகித்தார். அவள் பிரம்மனை விரும்பவில்லை. எனவே வித்யுத் பரணை கபில வர்ணமுள்ள பசுவடிவம் கொண்டாள். அப்பொழுதும் நான்முக பிரம்மன் அவளை விடாமல் மோக வேட்கையால் துன்புறுத்தினார். அதன் பின்னும் தன் காமத்தை பிரம்மனால்